Madurai Thiruparankundram Subramaniya சுவாமி கோவில் தெப்பத் திருவிழா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவையொட்டி சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் காலையில் தங்க சப்பரம், மாலையில் தங்கமயில் வாகனம், பச்சை குதிரை வாகனம், வெள்ளி பூத வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் திருவீதி உலா எழுந்தருளி வந்தார். விழாவின் ஒன்பதாம் நாள் நிகழ்ச்சியாக தெப்பத் திருவிழா தேரோட்டம் வெகு விமரிசையாக துவங்கியது. உற்சவர் சன்னதியில் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை அம்மனுக்கு பால், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று சிறப்பு அலங்காரத்தில் ஜி எஸ் டி சாலையில் உள்ள தெப்பத்தில் எழுந்தருளினார். அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த தெப்ப மிதவையில் சுப்பிரமணிய சுவாமி தெய்வானையுடன் எழுந்தருள பக்தர்கள் வடம் பிடித்து தெப்ப மிதவையை மூன்று முறை சுற்றி வந்து சுவாமி தரிசனம் செய்தனர். அதேபோல் இரவில் மின்னொளியிலும் சுவாமி தெப்பத்தில் எழுந்தருளி மூன்று முறை சுற்றி வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து தங்க குதிரை வாகனத்தில் சுப்பிரமணிய சுவாமி எழுந்தருளி சன்னதி தெருவில் சூரசம்ஹார லீலை நடைபெற்று வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார். ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழு தலைவர் சத்யபிரியா பாலாஜி, அறங்காவலர்கள் சண்முகசுந்தரம், மணிச்செல்வன், பொம்மதேவன் ராமையா மற்றும் கோவில் துணை கமிஷனர் சூரிய நாராயணன் மற்றும் கோவில் ஊழியர்கள் செய்து வருகின்றனர்.